இப்போ எபிசோட் 8க்குள்ள போயிடலாம். ஹீரோயினும் அவங்க அப்பாவும் அவங்க வச்சிருக்க அந்த நூடுல்ஸ் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே ஒரு வீடு எடுத்து ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்க போனதுல இருந்தே ஹீரோயின் ரொம்பவே சோகமா இருக்காங்க. ரெமோவும் நிறைய ஃபுட் எல்லாம் சமைச்சு கொடுக்குறான். ஹீரோயினோட அப்பாவும் ஹீரோயினுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாம் சமைச்சு கொடுக்குறாரு. பட் ஹீரோயின் அப்பயும் அப்செட்டாவே தான் இருக்காங்க. அந்த பக்கம் ஹீரோவோட அம்மா ஹீரோயின் போனனால அவங்களும் சாப்பிடாம வீட்லயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து எவ்வளவோ சொல்றாரு, அம்மா நீங்க இந்த மாதிரி இருக்காதீங்கம்மா, வெளியே போங்க, போட்டோ எடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க, நார்மலா இருங்கம்மா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோட அம்மா உனக்கு கஷ்டமா இல்லையாடா ஹீரோயின் போனது அப்படின்னு கேட்க உடனே ஹீரோ இல்லம்மா இப்பதான் எல்லாமே அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோவோட அம்மா டேய் நான் உன் அம்மாடா, என்கிட்டயே போய் சொல்றியா, ஹீரோயினுக்காக தான் நீ அந்த யூனிவர்சிட்டி போய் ஜாயின் பண்ண, அதுவும் இல்லாம இந்த அமைதி உனக்கு பிடிக்கல, அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ரெமோ ஹீரோயினோட அப்பா கிட்ட ஹீரோயின் எப்பயுமே கவலையா இருக்கா, பேசாம என் கூட இன்னைக்கு வெளியே அனுப்புங்களேன், கண்டிப்பா அவ வீட்டுக்கு வரும்போது சிரிச்சுக்கிட்டு தான் வருவா அப்படின்னு சொல்ல ஹீரோயினோட அப்பாவுக்கும் வேற வழி இல்லாம சரி அப்படின்னு சொல்றாரு. சோ ரெமோ ஹீரோயினுக்கு கால் பண்ணா ஹீரோயின் கால் அட்டன் பண்ணவே இல்ல. அந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோயினை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த நாள் ஹீரோயின் வழக்கம் போல காலேஜுக்கு போறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட நாங்க இந்த மாதிரி இந்த வீட்டை விட்டு வந்துட்டோம், நான் ஹீரோவை மறந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்புற மாதிரி இல்ல, நீ இப்ப இப்படிதாண்டி சொல்லுவ அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் இல்லப்பா அவனுக்கு என்ன பிடிக்கல, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, எங்க அப்பாவும் எனக்காக தான் ரொம்பவே ஃபீல் பண்றாரு, போதும் இதுக்கப்புறம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிவா லஞ்ச் சாப்பிடலாம்னு ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட ஹீரோயின் அப்பயும் வரலன்றாங்க. எல்லாரும் சொல்றாங்க நீ அங்க ஹீரோ இருப்பான்னு சொல்லி தானே நீ வரல, ஒழுங்கா வா, அவனை பாக்க பாக்க தான் நீ அவனை மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த ரெமோ அங்க இருக்க கேன்டீன்ல ஹீரோயின் வந்து ஹீரோவை பிரேக்கப் பண்ணிட்டான், நானும் ஹீரோயினும் புது லைஃப ஸ்டார்ட் பண்ண போறோம், லவ் பண்ண போறோம்னு எழுதி வச்சிருக்கான். ஹீரோயினுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் செம டென்ஷன், நான் எப்பறம் அவங்க கிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து ஹீரோ அங்க வந்துடுறாரு. அவர் கூட ஐஷுவும் வந்திருக்கா. அவ ஹீரோயினை பார்த்து நீ ஹீரோவை லவ் பண்ணாம விட்டுருவ, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே இல்ல இல்ல நான் அவனை மறந்துட்டேன், அவன் வீட்டை விட்டு வந்துட்டேன், இப்ப நாங்க ரெண்டு பேரும் யாரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் ஹீரோயின் டென்னிஸ் பால் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. செம்ம டயர்டா இருக்காங்க. அந்த டைம் ஹரி ஏய் சீக்கிரமா பால் எடுத்து போடு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்பவே டயர்டா கிளாஸ்க்குள்ள போறாங்க. அங்க ஹீரோ உட்கார்ந்திருக்காரு. ஹீரோ ஹீரோயினை பார்த்து எத்தனை நாளைக்கு இதே மாதிரி நீ பாலை பொறுக்கி போட்டுட்டு இருக்க போற அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் இப்ப கூட உன்னோட வார்த்தையால என்ன கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹரி உள்ள வந்து டென்னிஸ் கிளப்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 3 நாள் ஸ்டே பண்ணலாம், ஒரு கேம்ப் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோ இல்ல வரலன்னு சொல்லிட்டாரு. உடனே ஹரி சரி ஓகே ஒரு கேம் விளையாடலாம், ஒருவேளை நீ வின் பண்ணிட்டனா நீ கேம்புக்கு வர வேண்டாம், ஒருவேளை நான் வின் பண்ணிட்டேனா நீ கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாம ஹரி நீ ஒரு நேஷனல் லெவல் சாம்பியன், சோ நீயும் ஹீரோயினும் ஒரு டீமா விளையாடுங்க, நானும் ஐஷும் ஒரு டீமா விளையாடுறோம், யார் வின் பண்றான்னு பாத்துலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் ஒத்துக்கிறாரு. அந்த பக்கம் ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. அங்க ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோ எங்கடான்னு சொல்லிட்டு தம்பி கிட்ட கேட்டுட்டு இருக்க, அண்ணன் டென்னிஸ் பேக் எடுத்துட்டு போனாமா, அது மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல ஹீரோட அம்மாக்கு அப்பதான் ஞாபகம் வருது, ஆக்சுவலா ஹீரோயினும் அதே கிளப்ல தான் இருக்காங்கன்னு சொல்லி இவங்க உடனே மாறு விஷயத்துல காலேஜுக்கு போறாங்க. அங்க போய் ஹீரோயினை பத்தி விசாரிக்கும் போது அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏ அவதாண்டி ஹீரோ கூட பிரேக்கப் பண்ணாலே அவ அப்படின்னு சொல்ல ஹீரோட அம்மாக்கு செமையா கோவம் வந்துருது. என்னது பிரேக்கப்பா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் இன்னமும் ஒன்னாதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்குள்ள போறாங்க. அங்க பார்த்தா ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஜில்லும் ஜக்கும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹீரோட அம்மா கிட்ட இந்த மாதிரி பிரேக்கப் பண்ண போறாங்களாம், அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் அவங்க கிராஜுவேஷன் அப்போ கிஸ் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹீரோட அம்மாக்கு சந்தோஷம் தாங்கல. சரி ஓகே இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் ஹீரோக்கும் ஹரிக்கும் கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ கிட்ட சொல்றாரு ஹீரோ, இங்க பாரு பால் உன் பக்கத்துல வந்துச்சுன்னா நீ ஆப்போசிட்ல ஓடி வந்துரு, நான் போய் அந்த பால் அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோனுக்கு இருந்தாலும் பயம் தாங்க முடியல. அதனால ஐஷோவை கூப்பிட்டு எங்க டீம்ல நான் இருக்கிறதே மறந்துரு, நீ ஹீரோக்கு மட்டும் பால் போடு அப்படின்னு சொல்ல, பட் ஐஷு இதை ஒத்துக்கல. இல்ல இல்ல எனக்கு வந்து ஹீரோ கண்டிப்பா அந்த கேம்புக்கு வந்தாகணும், நான் கண்டிப்பா உனக்கு தான் போடுவேன்னு சொல்லிடுறா. சரி அப்படியே கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோயின் பயங்கரமா சொதப்புறாங்க. இருந்தாலும் ஹீரோ நல்லா விளையாடி ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. பட் லாஸ்டா ஹீரோயின் சொதப்பிடுறாங்க பயங்கரமா. இதனால ஹரி டீம் வின் பண்ணிடுறாங்க. ஹீரோ கேம்புக்கு வர மாதிரி ஆயிடுது. அப்பயும் ஹரி விடுற மாதிரி இல்ல. சரி ஓகே நீ வந்து ஹீரோயினுக்கு பிராக்டிஸ் கொடு, நாம இந்த கேம்ப் முடியும் போது லாஸ்ட் நாள் விளையாடலாம், அதுல யார் வின் பண்றாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஹீரோயினுக்கு கடுப்பா இருக்கு, மறுபடியும் நம்ம மேல பால் போட போறாங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட சொல்றாரு, ஹே உனக்கு ஞாபகம் இருக்கா, ஸ்கூல் படிக்கும் போது நீ 99th ரேங்க்ல இருந்து 15th rank, அதுவும் ஒரே வீக்ல வந்த, சோ இதெல்லாம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணா கண்டிப்பா முடியும்னு சொல்லி என்கரேஜ் எல்லாம் பண்றாரு. அப்புறம் ஹீரோ ட்ரைனிங் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஐஷு அங்க வந்து ஹீரோயின் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றால அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ, ஆமா அவ எப்பயுமே இப்படிதான், ரொம்பவே அமேசிங், அவ கூட இருக்கும்போது ரொம்ப ஜாலியா இருக்கும், ஃபன்னா இருக்கும், எல்லா விஷயத்தையும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோயின் வீட்டுக்கு போயும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரெமோக்கும் தெரிய வருது இந்த மாதிரி 3 நாள் கேம்ப் போட போறாங்கன்னு சொல்லி. அதனால ஹீரோயினோட அப்பா கிட்ட போயிட்டு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். எப்படிப்பா ஹீரோயினா 3 நாள் தனியா விடுறது, ரொம்பவே கஷ்டப்படுவாப்பா, அங்க ஹீரோ வர இருக்கான், வேணும்னே வெறுப்பேத்துவான் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினோட அப்பா, நீ எத்தனை நாள் அவ பின்னாடி சுத்திட்டு இருக்க போற, அவ உன்னை ஃப்ரெண்டா தாண்டா பாக்குறா, நீ இப்படி பின்னாடி சுத்திட்டு இருக்காத, ஃபர்ஸ்ட் நமக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, அது யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. சரி உன்னோட தலை ஏன் இப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹேர் ஸ்டைல சேஞ்ச் பண்ணு, ஹீரோயினுக்கும் அப்பதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ரெமோவும் அதை புரிஞ்சுக்கிறான், ஹீரோயின் நம்மள ஃப்ரெண்டா தான் பாக்குறான்னு சொல்லி. அப்புறம் ஹீரோயின் கேம்புக்கு கிளம்புறாங்க. அப்ப ரெமோ ஓடி வந்து இதுல லஞ்ச் இருக்கு, நல்லா சாப்பிடு, சேஃபா இரு, யாருக்காக உன்னை நீ ஹர்ட் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போக ஹீரோயினும் thanks டா நண்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கம் ஹரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் நம்ம டென்னிஸ் விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அங்க இருக்க எல்லாருமே ஹீரோ ஹீரோயின் ஐஷு 3 பேரும் இன்னும் வரலன்னு சொல்றாங்க. அப்ப ஹரி ஹீரோ ஐஷு ஓகே, அவங்க ரெண்டு பேரும் நல்லா விளையாடுவாங்க, பட் ஹீரோயின் அப்படி கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோட அம்மா ஹீரோயினுக்காக ஒரு சைக்கிள் வாங்கிட்டு ஹீரோயினோட அப்பா கிட்ட கொடுத்துட்டு, நீங்க எங்க கூடயே இருந்திருக்கலாம், நான் செல்ஃபிஷா பேசுறேன்ல, ஹீரோயின் இல்லாம அந்த வீடே ரொம்பவே வெறிச்சோடி போயிருக்கு, ஹீரோயினும் நானும் ரொம்பவே ஜாலியான டைப், எப்பவுமே ஹாப்பியா இருப்போம், பட் இப்ப தனியா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு தெரியும் ஹீரோயினுக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கேம்ப்ல ஹரி எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாம ஹீரோயின் லேட்டா வந்தாங்க இல்லையா காலையில, சோ உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாருக்கும் டின்னர் சமைக்க சொல்றாங்க. பட் ஹீரோ டென்னிஸ்க்கு பிராக்டிஸ் பண்ணணும்ல அப்படின்னு சொல்ல ஐஷுவும் கோவப்பட்டு ஹரி கிட்ட உனக்கு நம்ம டீம் மேல நம்பிக்கையே இல்லையா அப்படின்னு கேட்க ஹரி அங்க இருந்து போயிட்டாரு. சோ ஹீரோனுக்கு வேற வழியே இல்ல, அவங்க சமைச்சுதான் ஆகணும் நைட்டு. அந்த டைம் ஐஷு ஹீரோயின் கிட்ட நான் ஹீரோ கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போறேன், உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்க ஹீரோயின் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப உடனே ஐஷு உன்னை பார்த்தாலே பாவமா இருக்கு, ஒரு குழந்தை கிட்ட இருந்து பொம்மை இப்படின்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அந்த மாதிரிதான் இப்ப எனக்கு தோணுது, எனிவே நீ ஓகேன்னு சொல்லிட்ட நான் ப்ரப்போஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோயின் சமையல் கட்டுக்கு போயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அந்த டைம் ஹீரோ அங்க வராரு. ஏ இன்னும் முடிக்கலையா, சீக்கிரமா ட்ரைனிங் இருக்கு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னதும் ஹீரோவும் ஃபுல்லா டின்னர் எல்லாருக்கும் சமைச்சு வைக்கிறாரு. அப்புறம் ஹரி மத்த ஸ்டூடெண்ட் எல்லாம் சாப்பிட வராங்க. ஹீரோயின் தான் சமைச்சாங்கன்னு நினைச்சிட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டி தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஹீரோயினும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அதை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த நாளும் ஹீரோயினியே சமைக்க சொல்றாங்க. பட் ஹீரோ அன்னைக்கு வரல. சோ எப்படியோ சொதப்பி வச்சிருக்காங்க. எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட் அங்க பார்ட்டி நடக்குது. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஐஷு ஹீரோ கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறா. ஹீரோயினும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ஐஷு ஹீரோ கிட்ட இந்த மாதிரிலாம் எனக்கு பழக்கம் இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அந்த பக்கம் பார்த்தா ஹரியும் ஐஷு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். சோ இவங்க ரெண்டு பேரும் எட்டி எட்டி பாத்துட்டு இருக்காங்க. அதை ஹீரோ பாத்துடுறாரு. ஹீரோயினை பார்த்து ட்ரைனிங்க்கு லேட் ஆகுதுல வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில மேட்ச் நடக்க போது. சோ ஹீரோயின் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஹீரோ உட்காந்து பாத்துட்டு இருக்காரு. அப்ப ஐஷும் வந்து பரவாயில்லையே ரொம்ப பிக்கப் ஆயிட்டால, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றா அப்படின்னு அவளும் சொல்றா. அப்ப டக்குன்னு ஹீரோயின் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. ஹீரோ கிட்ட போய் நல்லா பண்ற, குட் ஜாப், இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ ஹீரோயினுக்கு உள்ள பட்டாம்பூச்சி பறக்குது, நம்மள இவன் பாராட்டுறானே அப்படின்னு சொல்லி. அப்புறம் எந்திரிச்சு நிக்க ட்ரை பண்றாங்க. அவங்களால சுத்தமா முடியல, கால்ல ரொம்பவே அடிபட்டிருக்கு. அதனால ஹீரோ ஹரிய பார்த்து கேமை கேன்சல் பண்ணிடலாம், இவளுக்கு கால்ல அடிபட்டிருக்கு, நீ வின் பண்ணதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினா உப்பு மூட்டை தூக்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு. ஹீரோயின் இல்ல நான் நல்லா தான் இருக்கேன் விளையாடுறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ திட்டிடுறாரு. உன் கால்ல ரொம்ப அடிபட்டிருக்கு, கண்டிப்பா நீ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்புறம் ரெமோவை காட்டுறாங்க. ஹீரோயின் இன்னைக்கு ரிட்டர்ன் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஹேர் கட் எல்லாம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட அப்பா கூட ஏய் சூப்பரா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோயினை கார்ல ஹீரோ கூட்டிட்டு வராரு. ரெமோவும் ஹீரோயினோட அப்பாவும் ஓடுறாங்க. என்னாச்சுமா என்னாச்சுமா அப்படின்னு கேட்டுட்டு. அதுக்கு ஹீரோ ஆங்கிள் லைட்டா அடிபட்டிருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேண்டேட் போட்டு ரெஸ்ட் எடுத்தா 6 வீக்ஸ்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. பட் ரெமோ சண்டை போடுறாரு, எல்லாமே உன்னால தாண்டா அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஹீரோயின் இல்ல இல்ல அது ஏன் தப்பு தான், நான் தான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்ல ரெமோக்கு கோவம் வந்துருது. இப்ப நான் அவனை எதுவும் சொல்லக்கூடாது அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. அப்புறம் ரெமோ ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஜில்லு ஜக்கு, அவங்க கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க எல்லாரும் ஆறுதல் சொல்றாங்க, இல்ல இல்ல உன் ஹேர் ரொம்பவே அழகா இருக்கு, ஹீரோயின் நோட் பண்ணிருப்பா, அவளுக்கு கால் அடிபட்டிருக்குல்ல அதான் சொல்லாம விட்டுருப்பான்னு சொல்ல ரெமோ ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அவருக்கு தெரிஞ்சிருது ஹீரோயின் ஹீரோவை தான் லவ் பண்றாங்கன்னு. அடுத்த நாள் காலையில ஹீரோயின் உனக்கு ஐஷு கூட மட்டும் தான் வெளியே போகலாம் பிடிக்கும்ல அப்படின்லாம் சொல்ல ஹீரோ உடனே அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, சரி நம்ம எங்கேயாவது போலாமா அப்படின்னு கேட்க ஹீரோயின் போட் ஹவுஸ் போலான்னு சொல்றாங்க. சோ ரெண்டு பேரும் அங்க போறாங்க. ஹீரோயினுக்கு அப்படியே ட்ரீம்ல மிதக்கிற மாதிரியே இருக்கு, லைஃப் டைம் ஹாப்பினஸ் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஹீரோ கிட்ட நம்மள எல்லாரும் கப்பல்ஸ் தான் நினைப்பாங்க அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே இந்த இடத்துக்கு எந்த கப்பல்ஸ் வந்தாலும் பிரேக்கப் ஆயிடுமா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே இது டேட்டிங் கிடையாது, நாங்க கப்பல்ஸ் கிடையாதுன்னு சொல்லி ஏன் நின்னு கத்த டக்குன்னு தண்ணியில விழுந்துடுறாங்க. ஹீரோவும் எப்படியோ காப்பாத்திடுறாரு. அப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. நீ போட்டிருக்க ட்ரெஸ் ரொம்ப ஈரமா இருக்கு, சீக்கிரம் மாத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் இந்த ட்ரெஸ் ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அது ஒரு கப்பல் டிஷர்ட். அதை பார்த்ததும் செம்ம சந்தோஷம், 6 ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட போறோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஹீரோ ஹீரோயினுக்கு ஃபுட் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஹீரோயின் நினைக்கிறாங்க இந்த மாதிரி சான்ஸ் நமக்கு மறுபடியும் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் கேக்குறாங்க, நீ எதுக்கு ஏன் கையை பிடிச்சிட்டு ஓடி வந்த, ஐஷுவை கூட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க உடனே ஹீரோ, நீ தானே எப்பவுமே எனக்கு க்ளோஸ், அதான் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் லைஃபே எனக்கு புரிய ஆரம்பிச்சது. சடனா வர ப்ராப்ளம எப்படி சால்வ் பண்ணணும்னு நான் கத்துக்கிட்டேன். லைஃப் ஃபுல்லா இந்த ப்ராப்ளம் கூட இருந்தா நல்லா இருக்கும், என்ன நான் சொல்றது புரியுதுல்ல அப்படின்னு கேட்க ஹீரோயின் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஹே நீ நான் ப்ரொபோஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே பரவாயில்லையே, ஏதோ உனக்கும் கொஞ்சம் புரியுது, எனக்கு எப்பயுமே உன்னை வெறுக்க பிடிக்காது அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் டக்குன்னு கட்டி பிடிச்சு thank you, நீ என்ன வெறுக்கிறேன்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ ஹை ஸ்கூல்ல இருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் நான் கிளாமரஸா இல்ல, எனக்கு குக் பண்ண தெரியாது, படிக்க கூட தெரியாது, பட் என்னால முடிஞ்சது நான் செய்யறேன், கண்டிப்பா என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே லவ்க்கு அதெல்லாம் தேவையில்ல, எனக்கு தெரியும் நீ எப்பவுமே ஸ்மார்ட் தான், சரி சரி இந்த எக்ஸாம்க்கு நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்து காட்டு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே என்னது எக்ஸாமா, அது எனக்கு சுத்தமா பிடிக்காதே, ஜஸ்ட் பாஸ் எடுத்தா போதுமா அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே என்னது ஜஸ்ட் பாஸா, அட்லீஸ்ட் 50 மார்க்காத இடமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப ஹீரோயினோட வாய்ஸ் ஓவர் கேக்குது, இவன் எப்பயும் எனக்கு புரியாத புதிராதான் இருப்பான், பட் இன்னைக்கு அவன் கிட்ட ஒரு வித்தியாசம் தெரியுது, அவனோட சிரிப்புல ஒரு அர்த்தம் இருக்கு, அவன் எப்பயுமே எனக்கு க்ளோஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோ ஹீரோயினை அவங்க ஹோட்டல் இருக்கு இல்லையா அது வரைக்கும் கொண்டு வந்து டிராப் பண்றாங்க. ஏன்னா ஹீரோயின் அங்கதானே தங்கியிருக்காங்க. ஹீரோ கேக்குறாரு உனக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்னு சொல்லி. உடனே ஹீரோயின் இது கெஸ்ட் ரூம் தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல, புதுசா வீடு கட்டிட்டு இருக்கோம்ல, அது கட்டி முடிஞ்சதும் நாங்க அங்க போயிடுவோம். ஆமா நீ வேற ஐஷு விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்னு கேட்க உடனே ஹீரோ கவலைப்படாத, அதான் ஹரி இருக்கான்ல அவன் பாத்துப்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஹரியையும் ஐஷுவையும் காட்டுறாங்க. ஹரி கஷ்டப்பட்டு லவ் சொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் ஐஷு எனக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இங்க ஹீரோயின் வீட்டுக்கு வந்து செம்ம ஜாலியா இருக்காங்க. அவங்க அப்பாவும் அதை பாக்குறாரு. என்னம்மா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு போல அப்படின்னு கேட்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. உடனே உங்க அப்பா ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்ம வீடு கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் போலமா, இன்சூரன்ஸ்க்கு அப்ளை பண்ணிருந்தோம்ல அது நமக்கு இன்னும் ஓகே ஆகலமா, கவலைப்படாதமா நல்லபடியா முடியும் எல்லாம், பட் கொஞ்சம் லேட் ஆகும் சாரிமா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஏப்பா அப்படிலாம் சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் டென்னிஸ் கோர்ட்டுக்கு போறாங்க. அங்க ஹரி கிட்ட என்னடா நேத்தெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்க எங்க ஓகே, அவ சாப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டா, அவளை பார்த்தாலே எனக்கு எல்லாமே பிளாங்க் ஆயிடுது. ஆமா ஹீரோ கிட்ட நீ எப்படி லவ் சொன்ன அப்படின்னு கேட்க ஹீரோயின் லவ் லெட்டர் தான் அப்படின்னு சொல்ல உடனே ஹரி சரி ஓகே அப்ப நானும் லவ் லெட்டர் எழுதுறேன் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் வேணா வேணா வேணாம், ஐஷோ அப்படியே ஹீரோவோட லேடிஸ் வெர்ஷன் தான், கண்டிப்பா அவ வேற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவா, அதெல்லாம் வேண்டாம், நீ ஸ்ட்ரைட்டா அவ கண்ணை பார்த்து சொல்லிட, சரி இப்ப நான் தான் ஐஷோன்னு நினைச்சுக்கோ, என்ன பார்த்து சொல்லு அப்படின்னதும் ஹரி திரு திருன்னு முடிக்கிறான். உடனே ஹீரோயின் என்னால முடியல, வேணா நீ ட்ரை பண்ணி பாரு, என்ன ஹீரோவா நினைச்சு பேசி பாரு அப்படின்னு சொல்ல ஹீரோயினாலும் பேச முடியல. பாத்தியா நம்மளால முடியாது, நம்ம வேற ஏதாவது ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே சரி ஓகே நீ ஒண்ணு பண்ணு, அவளை நேருக்கு நேரா பார்த்து டக்குன்னு கிஸ் பண்ணிடு, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்ல சரி ஓகேவா பிராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டு இருக்காங்க. இது அங்க இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டும் பாத்துறாங்க, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க போல, கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. இது அப்படியே ரூமரா எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிக்குது. இந்த விஷயத்த ஜக்கோட பார்லர் இருக்கு இல்லையா அங்கேயும் பேசிட்டு இருக்காங்க. இதை ஜக்கு கேட்டு செமையா ஷாக் ஆயிடுறா. இது ஹீரோக்கு அதுக்கும் போகுது. அடுத்த நாள் ஈவினிங் ஹரி போயிட்டு ஐஷு கிட்ட பேச ட்ரை பண்றான். பட் அவனால பேசவே முடியல. ஹீரோயின் பின்னாடி இருந்து பேசு பேசுன்னு எவ்வளவோ சொல்றாங்க. பட் அவனால சுத்தமா முடியல. அப்ப டக்குன்னு ஹரி அவனோட டென்னிஸ் பேட் எடுக்கிறான். அவன் தான் அதை எடுத்தா அணியெல்லாம் சேஞ்ச் ஆயிடுவான் இல்லையா. சோ ஹீரோயின் போய் தடுக்கிறாங்க, இப்ப போய் பேசாத வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி. இத டென்னிஸ் கோர்ட்ல இருக்க எல்லாருமே பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இது ஹீரோவும் பாத்துறாரு. அவருக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. அப்புறம் தான் ஜக்கு ஹீரோயின் கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஹீரோயின் போயிட்டு ஹீரோ கிட்ட பேசலாம்னு ட்ரை பண்ணா அவர் அவாய்ட் பண்றாரு. அதுவும் இல்லாம அந்த ஐஷு வேற கிண்டல் வேற பண்றா. அப்புறம் ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோவோட அம்மாவும் அப்பாவும் வெக்கேஷனுக்கு போயிடுறாங்க. இதனால ஹீரோவோட தம்பி மட்டும் வீட்டுல இருக்கான். அவன் கேம் விளையாடிக்கிட்டே பீஸா கோக்குன்னு நிறைய சாப்பிட ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் ஹீரோயின் ஹீரோக்கு கால் எல்லாம் பண்ணி பாக்குறாங்க எப்படியாவது சமாதானப்படுத்தலான்னு. பட் அவர் கால் எடுக்கிற மாதிரி இல்ல. சோ ஹீரோயின் வீட்டுக்கே போய் பாத்தலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா ஹீரோவோட தம்பி ஐயோ ஐயோன்னு கத்திட்டு இருக்கான். உள்ள போய் பார்த்தா எனக்கு வயிறு வலிக்குது, அப்பா அம்மா வெக்கேஷனுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல ஹீரோனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. டக்குன்னு ஹீரோக்கு அந்த வீட்டுல இருந்தே கால் பண்றாங்க. ஹீரோ எடுக்கிறாரு. இந்த மாதிரி அவன் வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு செமையா அழுறான், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஹீரோ பொறுமையா இரு, இப்ப நீ மட்டும் தான் அவன் கூட இருக்க, நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும், ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணு, அவனை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அதே மாதிரி ஃபாலோ பண்றாங்க. அங்க போய் பார்த்தா டாக்டர் என்ன சொல்லிடுறாங்கன்னா சிறுகுடல்ல வந்து ஏதோ ஒரு கொலாப்ஸ் ஆயிருக்கு, சோ கண்டிப்பா சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் ஹீரோ சொன்னது ஞாபகம் வருது, இப்ப நீ மட்டும் தான் அவன் கூட இருக்க, நீ தான் அவனை பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னது. உடனே ஹீரோயினும் சர்ஜரி பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. சர்ஜரியும் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நேரத்துல ஹீரோ வராரு, சர்ஜரியும் முடிஞ்சிருது. டாக்டர் வந்து நீங்க கரெக்டான டைம்ல தான் வந்திருக்கீங்க, அவனோட வயித்தை ஆபரேட் பண்ணி நாங்க வந்து சர்ஜரி பண்ணிருக்கோம், கவலைப்படாதீங்க, ஒரு வீக்ல எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்ல ஹீரோ வந்து ஹீரோயினை மீட் பண்றாரு. ஹீரோயின் ஆல்ரெடி ரொம்பவே வெக்ஸ்ல இருக்காங்க. ஏன்னா ஹீரோ வந்து பேசல இல்லையா, இதுல இந்த குட்டி பையனுக்கு வேற இப்படி ஆயிடுச்சு, அவங்க ரொம்பவே ஃபீலிங்கா இருக்காங்க. ஹீரோ அங்க வராரு. அவங்களால அடக்கவே முடியல, அப்படியே அழுக கண்ணுல நிக்குது. நான் எங்க அப்பா கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வெளியே வர ட்ரை பண்ண ஹீரோ டக்குன்னு தோல்ல கை வைக்கிறாரு. அப்ப ஹீரோயின் அது எல்லாமே ரூமர் தான், நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் ஆல்ரெடி ஹரி என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டான் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் டக்குன்னு திரும்பி கட்டி பிடிச்சு செமையா அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஹீரோ ஹே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஹீரோட அம்மாவும் அப்பாவும் வந்துடுறாங்க. ஹீரோயின் கையில ரோஸ் எல்லாம் வாங்கிட்டு ஹீரோட தம்பியை பாக்கிறதுக்காக போறாங்க. அந்த குட்டி பையன் ஹீரோனை பார்த்ததும் நீ எதுக்கு அடிக்கடி இங்க வர, நீ கண்டிப்பா எனக்காக வரல, என்னோட அண்ணனுக்காக தானே வந்த அப்படின்னு கேட்க ஹீரோட அம்மா ஏய் சும்மா இருடா அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயின் எதை பத்தியும் கவலைப்படல. ஹீரோ அம்மா பார்த்து அம்மா ஹீரோ எங்க அப்படின்னு கேட்க கரெக்டா ஹீரோ உள்ள வந்துடுறாரு. அப்ப ஹீரோட தம்பி அம்மா நான் சொன்னல அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஹீரோவோட அம்மா அப்பா ஹீரோயினோட அப்பா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்பா ஹீரோயினோட அப்பா இப்ப எப்படி இருக்கான், அவன் நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அந்த டைம்ல ஹீரோவோட அப்பா உன்னோட வீடு கட்டுற வேலை எல்லாம் எப்படிடா போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்க அதுக்கு ஹீரோயினோட அப்பா அதை ஏன்டா கேக்குற, நாங்க இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணிருந்தோம்ல அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு, சோ நாங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா கட்டி முடிச்சிருவோம் வீட்டை அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோட அப்பா ஒரு பணத்தை எடுத்து இதை நீ வச்சுக்கோடா, நீ வீட்டுல இருக்கும்போது எங்களுக்கு ரெண்ட் கொடுத்துட்டு இருந்தல அந்த அமௌண்ட் தான் இது, இதை வச்சு எப்படியாவது வீட்டை கட்டு அப்படின்னு சொல்ல ஹீரோயினோட அப்பா இல்லடா வேண்டாம்டா அப்படின்னு சொல்ல ஹீரோட அப்பா வச்சுக்கோடா அப்படின்னு சொல்றாரு. அந்த டைம்ல ஹீரோட அம்மா விஷயத்த சொல்றாங்க. ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ணிருக்கான், ஹீரோக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்துட்டாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டதும் எல்லாரும் செம ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் ஹீரோயினும் வழக்கம் போல ஹீரோட தம்பியை பார்க்க வர அங்க ஹீரோ இருக்காரு. அதுவும் இல்லாம ஹீரோ தம்பி அட்மிட்டா இருக்கான் இல்லையா, அதுக்கு பக்கத்துல இன்னொரு பெட் இருக்கு, அதுல ஒரு பையன் வந்து அட்மிட்டா இருக்கான், அவன் பேரு சுரேஷ். சோ இவங்க அவன் கூடயே ரொம்ப நல்லாவே பழக ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோட தம்பி ஸ்கூலுக்கு போகாததுனால ஹீரோவே சொல்லி கொடுக்குறாரு. பக்கத்துல சுரேஷ் இருக்கான் இல்லையா, அந்த பையனுக்கும் சொல்லி கொடுக்குறாரு. ஹீரோயினும் ஜாலியா அவங்க கூட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் போகுது. அப்பதான் பக்கத்து பெட்ல சுரேஷ் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஹார்ட்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றது தெரிய வருது. அப்புறம் வழக்கம் போல ஹீரோ ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறாங்க வீட்டுக்கு போறதுக்கு. அப்ப ஹீரோயின் சொல்றாங்க, அந்த குட்டி பையன் சுரேஷ் ரொம்பவே பாவம் இல்ல, சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டம், நிறைய டேப்லெட்ஸ் ஊசின்னு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஹீரோ அதை கேட்டுட்டு நீ கஷ்டப்படுறதால ஒன்னும் ஆக போறதில்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஹீரோயின் ஹீரோ கிட்ட பேசாம நீ டாக்டர் ஆயிட, சுரேஷ் மாதிரி இருக்கிற பசங்களை நீ காப்பாத்த அப்படின்லாம் சொல்ல ஹீரோவுக்கும் இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு தோணுது. அப்புறம் ஹீரோ ஹீரோயினும் சேர்ந்து அந்த சுரேஷை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அவனோட பர்த்டேக்கு கேக் வெட்டி அப்புறம் வீல் சேர்ல எல்லாம் வச்சு இந்த ஹாஸ்பிட்டலே சுத்தி எல்லாம் வராங்க. இப்படியே 1 வீக் ஆயிடுது. ஹீரோவோட தம்பியும் சுரேஷும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிடுறாங்க. அப்புறம் ஹீரோவோட தம்பிய டிஸ்சார்ஜ் பண்ண வேண்டிய டைம் வருது. ஹீரோவோட தம்பி செமையா அழறான். பட் சுரேஷ் அழாம நீ பத்திரமா போயிட்டு வாடா, நான் சீக்கிரமா உன்னை வந்து வீட்டுல பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினுக்கும் thanks சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. அங்க இருக்க ஜன்னல் வழியா சுரேஷ் கீழே இவங்களை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா இவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னன்னா ஹீரோயின் இனிமேல் ஹீரோ வீட்டுல தான் தங்க போறாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் டின்னர் எல்லாம் சாப்பிடுறாங்க. பட் ஹீரோ எதையுமே கண்டுக்கிற மாதிரியே இல்ல. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வைக்கிறாங்க. வெளியே வந்து பார்த்தா ஹீரோ மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்காரு. ஹீரோயின் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த இரவோட அழகா ரசிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் அடிக்கடி பார்த்து பார்த்து வேற சிரிச்சுக்கிறாங்க. இதுக்குதான் சொல்லுவாங்க போல, வார்த்தைகள் பேச முடியாத இடத்தில் கண்கள் பேசும்னு. சோ அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு வராங்க. அதாவது ஹீரோயினோட அப்பாவோட ஹோட்டலுக்கு. அங்க ரெமோ உட்காந்து குக் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் இனிமேல் ஹீரோ வீட்டுல தான் தங்க போறா அப்படின்னு தெரிஞ்சதும் ரெமோவால தாங்கவே முடியல, ரொம்பவே கஷ்டப்படுறான். இது ஹீரோயினுக்கும் புரியுது. அப்புறம் அவங்க ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோயின் பாத் டப்ல உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரெமோ நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு சைடு நம்ம ஹீரோ பக்கத்துல தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சா சந்தோஷமா இருக்கு. கடவுளே ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி நான் சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தா ட்ரெஸ் அங்க இல்ல. வெளியே வந்து பார்த்தா ஹீரோ எடுத்து வந்து கொடுக்குறாரு. எதுக்கு நீ இதை எடுத்த அப்படின்னு கேட்க, இதெல்லாம் திருடுவாங்களா யாராவது அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே ஹீரோ ஃபர்ஸ்ட் நீ உடம்பு ஏத்து அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்க அந்த டைம் பார்த்து ஹீரோட அப்பா அங்க வந்துடுறாரு. ஹீரோ பார்த்து டேய் இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்த நாள் ஹீரோ கிட்ட அவங்க அப்பா படிப்பு முடிஞ்சதும் நீ வந்து பிசினஸ பாத்துப்பல அப்படின்னு கேட்க, இல்லப்பா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் காலேஜுக்கு போறாரு. அங்க ஹீரோயின் வந்து பேச ட்ரை பண்றாங்க. பட் ஹீரோயின் our avoid பண்றாரு. ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான்டா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் புலம்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னடி மறுபடியுமா நீங்க ஹக் பண்ணிருக்கீங்க, கிஸ் பண்ணிருக்கீங்க, அப்புறம் என்னதாண்டி அப்படின்னு கேட்க ஹீரோயின் உடனே சரி அதெல்லாம் விடு, அவன் என் மேல இன்ட்ரெஸ்டா இருக்கானா இல்லையா அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்க இவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்னன்னா கிளாஸ்ல ஹீரோயின் கொட்டாய் விடணுமா, ஒருவேளை ஹீரோ வந்துட்டு ஹீரோயினையே பாத்துட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கும் கொட்டாய் வரும். சோ இதை ட்ரை பண்றாங்க ஹீரோயின். அங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாமே கொட்டாய் விடுறாங்க. அப்புறம் ஐஷுவும் ஹீரோவும் மீட் பண்றாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஐஷு சொல்றாங்க இந்த மாதிரி நான் எப்பயுமே ஃபீல் பண்ணதில்ல அப்படின்னு சொல்ல ஹீரோவும் ஆமா நானும் தான் ஃபீல் பண்ணதில்ல, நான் என் வீட்லயே எப்பயுமே கம்ஃபர்டபுளா இருந்துட்டேன், இந்த வெளி உலகம் எப்படி இருக்கும்னு தெரியல, பட் எப்போ ஹீரோயின் எங்க வீட்டுக்கு வந்தாலோ அப்பதான் எனக்கு இந்த உலகமே புரிய ஆரம்பிச்சது, என்னோட லைஃப் எனக்கு டிஃப்ரெண்ட் பிளான்ஸ் வச்சிருக்குதுன்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ எனக்கு என் லைஃப் ரொம்பவே சர்ப்ரைஸா இருக்கு, இன்னும் என்னோட லைஃப்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஐஷு நான் உனக்கு தான் thanks சொல்லணும், ஏன்னா உன்கிட்ட தான் இதெல்லாம் என்னால ஷேர் பண்ண முடியுது அப்படின்னு சொல்ல ஐஷுக்கு புரிஞ்சுது ஹீரோக்கு ஹீரோயின் மேல தான் லவ் இருக்குன்னு. இந்த பக்கம் டென்னிஸ் கோர்ட்ல ஹீரோயின் ஹீரோ தேடிட்டு இருக்காங்க. அங்க ஹரி, ஏ நான் வந்து வீட்டுல போயிட்டு பிராக்டிஸ் பண்ணி பார்த்தேன் எப்படி கிஸ் பண்றதுன்னு, ஆனா எனக்கு வரல, பேசாம வாயேன் எப்படின்னு எனக்கு சொல்லி தாயேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு பயம் வந்துருது, மறுபடியும் ரூமர்ல மாட்ட முடியாதுன்னு. அந்த டைம் அந்த கோச் வந்து நான் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. பட் அதுவும் சொதப்புது. அப்ப ஹீரோயின் சொல்றாங்க, நீ பேசாம அந்த டென்னிஸ் பேட்டை கையில வச்சுக்கோ, அப்பதான் நீ டக்குன்னு அண்ணியனா சேஞ்ச் ஆவ, லவ்வும் சொல்லிடுவேன்னு சொல்ல அதை பார்த்த கோச் உளுந்து அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடுறான். பின்னாடியே ஹரியும் துரத்திட்டு போறான். அப்புறம் ஹீரோயின் வீட்டுக்கு போறாங்க. அங்க ஹீரோட அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோட அம்மா, நீ ரூமுக்கு போயிட்டு தம்பி ட்ரெஸ்ஸை கொண்டு வா, வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அங்க போறாங்க. ஹீரோட ரூமுக்கு போயிட்டு அந்த கப்பல் டிஷர்ட் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது ஒரு நியூஸ் பேப்பர்ல எங்கெல்லாம் வாடகைக்கு வீடு இருக்கு, அதுவும் இல்லாம பார்ட் டைம் ஜாப் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிருக்கு. அதை பார்த்துட்டு ஹீரோ கிட்ட கேட்டதும் ஹீரோ சொல்றாரு, ஆமா நான் அந்த வீட்டை விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஹீரோட அம்மா கேட்டுறாங்க. சோ ஹீரோ உங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும், இவ்வளவு நாள் உங்களுக்கு கீழே நான் கம்ஃபர்டபுளா இருந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் லைஃப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ப்பா, அதனால நான் தனியா வீடு எடுத்து தங்கலான்னு இருக்கேன், பார்ட் டைம் ஜாப் போயிட்டு படிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை ஹீரோட அப்பா புரிஞ்சுக்கிறாரு. பட் ஹீரோவோட அம்மா வந்து சண்டை போடுறாங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, அம்மா ஹீரோயின் இங்க வந்துட்டா அப்படின்றதுக்காக தான் நான் இங்க இருந்து போறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க, இது நான் முன்னாடியே பிளான் பண்ணதுதான் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஹீரோயின் கேக்குறாங்க, அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ஹீரோ இல்லாம நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.